அன்புடன் நமது யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். அண்ணே, நம்ம வழக்கம் போல் நம்ம எனது நண்பர் சுப்பிரமணிய அண்ணே இன்னைக்கு ஏதோ ஒரு கேள்வியை கேட்குறோம்னாரு. அவர் கேமராவுக்கு பின்னாடி தான் உட்காந்துருக்காரு. அவர் கேட்கட்டும், அவர் பேச்சு வரும்ல, நமக்கு ஆடியோ வரும்ல, கேட்டுக்குவோம். சொல்லுங்கண்ணே என்னன்னு.
இந்த கிழமைகள் என்பவை ஜாதகத்தில் என்ன பங்கு வகிக்கின்றன?
ஆ
ஜோதிடத்துக்கும் கிழமைகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா?
ம்
ஏன்னா இப்ப கல்யாணம் வந்து இந்த நாள் தான் வைக்கணுங்கிறீங்க.
ம்
நாட்களுக்கும் ஜோதிடத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன?
ம்
கிழமைகளை கண்டுபிடித்தது யார்? கிழமைகளை பற்றிய உங்களுடைய ஜோதிட பார்வை
ம் என்ன
என்ன? இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுக்கு சில குணங்களை கொடுத்துருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறீங்க. ஆனா சில மதங்களில் ஞாயிற்றுக்கிழமை முதன்மையான நாளா வச்சு பண்றாங்க. இன்னைக்கு நவீன மரபுல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் விடுமுறை. இந்த காலகட்டத்துல வெள்ளைக்கார ஆட்சிக்கு அப்புறங்க பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை தான் கல்யாணம் வைக்கிறாங்க. ஆனா ஜோதிட சாஸ்திரம் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வைக்க கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்க. இப்ப கிழமைகளின் பங்கு ஏங்க? அஷ்டமி நவமி எனத்தனத்தையோ வச்சிருக்கிறீங்க. இதுல கிழமைகளையும் வேற வச்சுட்டீங்கன்னா மூணு கிழமை தான் கல்யாணம் பண்ணணுங்கிறீங்க. இப்படி பலதையும் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். மானுட பிறப்பு உருவான காலத்திலிருந்து சாந்தி முகூர்த்தத்தை பார்த்து தான் அவன் குழந்தை பெற்றுக்கிட்டானா? இதை வேற ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கீங்க.
அது வேறையா?
ஆமா, சாந்தி முகூர்த்தத்தை உங்ககிட்ட தானே வந்து குறிச்சிட்டு போறாங்க. ஆக மானிட பிறப்புக்கெல்லாம் நீங்க நேரம் குறிச்சிக்கிறீங்க அளவுக்கு ஒரு படைப்பு தொழிலை கையில் எடுத்துட்டீங்களா? கிழமைகளுக்கும் இவைகளை பற்றிய சந்தேகங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு. இதில் நீங்க நாட்களை பத்தியும் இந்த சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தியும்.
ரெண்டு விஷயம் கேட்குறீங்க.
ஆமா,
அதாவது கிழமை அப்படிங்கிறது வந்து எந்த அளவில் ஜோதிடத்தில் பங்கு வகிக்குதுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முகூர்த்த நேரம் குறிக்கிறோம் இல்லையா, அதில் இந்த ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த மூன்று நாட்களை தவிர மற்ற நாட்களில் சுப நிகழ்வுகளை செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்னடான்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கவர்மெண்ட் ஹாலிடேவாக மாறினதுனால ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சரி, இந்த கோள்களுக்கு வந்து இந்த இது கிழமைகளுக்கும் எப்படி குணங்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, அன்பு நண்பர்களே, ஜோதிடத்தில் நாங்கள் எல்லாத்துக்குமே குணங்களை கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஒரு செயல் செய்ய நடக்குதுன்னா அதுக்கு ஜோதிடத்தில் எந்த பிளானட்டுன்னு கொடுப்போம். அதே மாதிரி இந்த டேலாடு ஏழு நாட்களை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஏழு நாட்களை யார் கண்டுபிடிச்சது? அது உங்கள் கேள்வி. வேத காலத்தில் ஏழு நாட்கள் எல்லாம் கிடையாதுங்க. அங்கே திதி தான், முப்பது நாள் கொண்ட ஒரு திதி தான்.
அந்த திதியின் அடிப்படையில் தான் பண்ணுவாங்க. பகலிரவு கொண்ட ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள்னு வேற சொல்லியிருப்பாங்க. அதனால அங்க அந்த வேத காலத்துல இந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிங்கிற வார்த்தையே கிடையாதுங்க. சரிங்க, வேத காலத்துல கிடையாதுங்க. அப்புறம் வேற எதுலங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த இந்தியாவில எல்லாம் கிடையாதுங்க. தமிழ் பாட்டுல ஏதோ இந்த நான் வாரத்தை குறிக்கக்கூடிய இந்த நாட்களை பற்றி சொல்லக்கூடியதாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா தமிழுக்கு காலத்துக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்க ஞாயிறு திங்கள்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் இந்த வாரத்தை கண்டுபிடிச்சவங்க மாசத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க, மாசத்தை கண்டுபிடிச்சவங்க வருஷத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. வருஷத்தை கண்டுபிடிச்சா தாங்க எழுதுற உயில் பட்டயம் எல்லாத்துலேயும் வருஷம் மாசம் தேதியோட வந்திருக்கோம், கிழமையோட. அதெல்லாம் தமிழ்லையும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதைங்க. தமிழ் அறிஞர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட இருந்தால் கொண்டுட்டு வாங்க. யாரு வானச்சாத்திரமே இல்லாத தமிழங்களுக்கு ஏது இந்த கணக்கெல்லாம்? சரி விடுங்க. அப்போ தமிழன்ட்டையும் கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது. இது வந்துங்க Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இது வார்த்தையை வந்து சால்டியன்ஸ் இதை உருவாக்கியிருக்கலாம். இந்த சுற்று முறைகளை ஏழு நாள் சுற்று முறைகளை ஏழு கோள்களுக்கு உருவாக்குனாங்கன்னா அவங்க ஹோரா சிஸ்டம் படி கொண்டு வந்திருப்பாங்க. சனி சனிக்கு அதுக்கு சனிக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு வந்து குரு, குருவுக்கு அடுத்தாப்புல செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தாப்புல சன், சன்னுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு இது வெள்ளி, வெள்ளிக்கு அடுத்தாப்புல புதன், புதனுக்கு அடுத்தாப்புல சந்திரன்னு சொல்லி அவங்க கொண்டு அவங்க அந்த மாதிரி தான் சிஸ்டம் வச்சிருந்தாங்க. ஆனால் அதே இது இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அப்படி அப்படியே வர வர இது கிரேக்கத்துக்கு போகுதுங்க. பாபிலோனியன் சால்டியன்லாம் அழிஞ்ச பின்னாடி இந்த கூட்டம் பூரா, இந்த கணக்கு பூரா கிரேக்கத்துக்கு போய் கிரேக்கத்தில் தாங்க இது நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு நாங்கள் வகைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே தான் உருவாகுது. முந்நூற்றி அறுபது டிகிரியை கொண்டு வந்தது அவங்க தான். ஒரு ஒரு பன்னெண்டு ராசியை உருவாக்குறது அவங்க தான். அதெல்லாம் உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குறப்போ அவங்க இந்த நாட்களை கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க காலத்தில் ஈஜிப்தில் பத்து நாட்கள் கொண்ட ஒரு சைக்கிள் சுற்றுமுறையை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் பதினாறு நாட்கள் கொண்ட ஒரு சுற்றுமுறையெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சண்டே இப்போ நம்ம வைத்துட்டு இருக்க இந்த சண்டே மண்டேலாம் வந்தெல்லாம் கிறிஸ்து பிறந்து அவர் முடிஞ்ச பின்னாடி முந்நூறு வருஷம் கழிச்சு வரக்கூடிய கான்ஸ்டாண்டின் நோபிள் அவங்க இந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு ரோமன் கேத்தலிக் வர்றப்போ அவங்க தான் இந்த நாட்களை எல்லாம் உருவாக்குறாங்க. எந்த பேஸ்லேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. பட் ஏழு நாட்கள் கொண்ட அமைப்பை கொண்டு வந்து பன்னிரெண்டு மாதங்களை உருவாக்கி முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை கொண்டு வந்து ஜூலியன் காலண்டரை உருவாக்கிடுறாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனையோ காலண்டர்கள் இருக்கலாம், அது நமக்குட்டே கூட இருக்கும்.
ஏன்னா கேலண்டர்களை உருவாக்கும் போது அவங்க இதை உருவாக்கும் போது இந்த செவன் டேஸ் ஒர்க்கை கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையை ஹோலிடேவாக மாற்றிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், அது ஹோலிடே. ஹோலிடேங்கிற அது ஹோலிடே தான் ஹாலிடே. அதன் அடிப்படையில் அன்றைக்கி கோயிலுக்கு சர்ச்சுக்கு வர சொல்லிடுவாங்க. ஆறு நாள் செஞ்ச பாவத்தை ஏழாவது நாள் மன்னிப்பு கேட்டுட்டு பழையபடி நம்ம போய் வேலைகளை செய்வோம்னு சொல்லி அந்த பேஸில் இது கொண்டுட்டு வர்றப்ப இந்த ஏழு கோள்களுக்கு ஏழு டேக்கு ஏழு கோள்களோட குணத்தை கொடுத்தோம். அப்போல்லாம் கோள்கள் மேலே நம்பிக்கைங்க. அப்போ வந்து அஸ்ட்ரானமி வளர்ச்சியை காட்டிலும் அஸ்ட்ரானமியை சொல்லி அஸ்ட்ராலஜி படி தான் ப்ரெடிக்ஷனே கொடுத்தாங்க. எல்லாருமே ஜோதிடத்தை நம்புவாங்க. கொஞ்சம் ரீசெண்டாக அப்புறமேல் ஒரு அஞ்சாவது ஆறாவது நூற்றாண்டில் தான் ரோமன் கேத்தலிக்கு ஜோதிடத்தை வேணான்ட்டாங்க. அவங்க வேணான்னு தான் இந்த ஜோதிடம் அப்படியே டர்க்கிக்கு போச்சுங்க. கிபி ஏழாம் எட்டாம் நூ ஏழு ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுல டர்க்கியில் போய் அங்கே பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க இதை வளர்த்துக்கிட்டு வந்திருக்காங்க, பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. உண்மையிலே ரோமன் கேத்தலிக்கு அஞ்சாம் நூற்றாண்டோடய முடிச்சிருச்சு ஜோதிடத்தில், அது கையில் எடுக்கலை. ஏன்னா அதை நான் ஏற்கனவே இன்னொரு பதிவில் சொல்லியிருப்பேன். எனும் பொழுது இந்த காலக்கணக்குகளை இந்த ஜூலியன் காலக்கணக்குகள் வரும்போது அதற்கடுத்தாப்புல பதினாறாம் நூற்றாண்டுல நம்மளுடைய கிரிகோரியன் போப்பாண்டவர் கிரிகோரியன் ஒன் டே தள்ளி வைக்கிறார். இந்த நம்ம வானசாத்திர அறிஞர்கள்லாம் சொன்ன பின்னாடி அதுல இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிரிகோரியன் கேலண்டருங்க. இந்த ஏழு நாள் சுற்று வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இது எப்படி வேணாலும் பார்த்துக்கலாங்க. இன்னைக்கு இந்த இது அப்படியே சுத்திருச்சுங்க. இது அங்கிருந்து தான் வந்ததுங்க. எங்க இருந்து வந்ததுன்னா ரோமன் கேத்தலிக்ல இருந்து தாங்க வரும். அவங்க தாங்க வான உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்புக்கு அவங்க தான் ஒரு அமைப்புன்னு சொல்லி கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா காலத்தின் இது வந்து English, Sunday Monday Tuesday Wednesday Thursday Friday Saturday வந்து இங்கிலீஷு. இது அப்படியே ரோமன் குரூப். அதனால அங்கேருந்து இது வந்ததுங்க. சரி, இப்போ இவங்க வந்தாங்க செஞ்சாங்க, இவங்களுடைய இதுதான் இன்னைக்கு நம்ம கால்குலேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இது நமக்கு ஒரு முறைப்படி தான் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொன்று இவர் சொன்ன மாதிரி டேஸ், இந்த சண்டே மண்டே டியூஸ்டேக்கு இந்த டேஸுக்கெல்லாம் குணங்கள் கொடுத்தீங்கன்னா உண்மை அதுதான், கோள்களுடைய குணங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கோள்களுடைய குணங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம்மா. கோள்களுடைய குணங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நாங்கள் இந்த இவங்க சொல்கிற மாதிரி இந்த சார் சொன்னார், சாட்டர்டேல ஏன் இந்த விசேஷங்கள்லாம் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. சாட்டர்டேல வந்து ஏன் விசேஷ சாட்டர்டே சாட்டன் சாட்டன் சாத்தான் தான் சாட்டன், சாத்தானுக்குரிய நாளாக தான் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில தான் நாங்கள் வந்து சனியனுடைய குணத்தை தான் கொடுத்தோம். காலையில் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்க்குறேங்க. அநியாயத்தை பார்த்தீங்கன்னா, சனிக்கோள் தான் கர்மாவின் தலைவன், அவன் தான் கர்மா தொடர்புக்கு வருகிறான். எனவே சனி வந்து உங்களுக்கு துலாக்கோளில் அவன் வந்து நின்று அவன் கர்மத்தின் நம் நம்மளுடைய கர்மா பிராராப்த கர்மா சஞ்சீத கர்மாவின் அடிப்படையில் நமக்கு பனிஷ்மெண்ட் தருவான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய்ய சொல்றாங்க.
ஏங்க, சனியை ஒரு திருடன், ஒரு முள்ள மாதிரி, ஒரு முடிச்சவிக்கு, ஒரு கேவலமான எண்ணம் கொண்டவன், பிச்சைக்கார எண்ணம் கொண்டவன், திருட்டு எண்ணம் கொடுக்க எண்ணம் கொண்டவன், பொறாம குணம் எண்ணம் கொண்டவன், என்ன பிறர் வாழ சகிக்காத எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை தான் நாங்கள் சனியன்னே சொல்கிறோம். அப்பேற்பட்ட சனியனை கொண்டு போய் நீதிபதியாக்கி அவர் நீதி கொடுப்பாரு, நமக்கு ஏற்ற கர்மாவின் அடிப்படையில் பலன் தருவார்னா, இந்த பாருங்க, இந்த சஞ்சீத கர்மா பிராரப்த கர்மாலாம் இந்தியாவில் கண்டுபிடிச்ச இந்த மதங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம். இதுக்கும் சனியனுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. சனியன்லாம் ஈஸ்வரன் சொல்றதே தப்பு. ஒரு திருடனை போய் ஈஸ்வரங்கிறோம், அப்ப ஈஸ்வரன் என்ன சொல்றது? அப்படி ஒரு கூத்து. அதனாலதான் சனிக்கிழமை எதுவும் செய்யாதீங்க. சனிக்கிழமை எது உங்களுடைய எந்த சுப நிகழ்வுகளுக்கும் சனிக்கிழமை உதவாதுன்றப்ப அது எப்படி சனியன் ஈஸ்வரன் ஆவான்? எனவே சனிக்கிழமையெல்லாம் ஒரு மோசமான நாளாக தான் வச்சிருக்கோம். அது உண்மைதான். இந்த இது இது அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கோம். இது முகூர்த்த விதியில கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குங்க. அப்புறமேல் இன்னொரு கேள்வி என்னமோ கேட்டீங்களே, என்ன தலைவரே? ரெண்டு கேள்வி.
அதுதான் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து.
சாந்தி முகூர்த்தத்தை பத்தி கேட்டீங்க இல்லையா? அது வந்துங்க சாந்தி முகூர்த்தம்ங்கிறது வந்து கிடையாதுங்க. அதுக்கு பேரே கர்ப்பாதானம்னு பேருங்க. இந்துக்கள், சாஸ்திரோத்தமான இந்துக்கள் தாங்கள் செய்கிற முதல் சடங்குக்கு பேரே கர்ப்ப ஆதானம்பாங்க. அதாவது கல்யாணத்தை வந்து ஒரு குழந்தை வந்து ருதுவாகிறதுக்கு முன்னாடியே செஞ்சிருவாங்க. ருதுவான பின்னாடி அந்த உடல் சம்பவம் நடக்கிறதுக்காக அன்றைக்கு ஓமம் வளர்த்து நல்லதை செஞ்சு அன்னைக்கு இந்த பலன்களை சொல்வதற்காக செய்யப்பட்டதுதான் அந்த கர்ப்பாதான சடங்கு. அது காலையில குடிக்கிற முகூர்த்தம். அது இப்பெல்லாம் சாந்தி முகூர்த்தம் சொல்லி நைட்டு செய்கிறாங்க. அது சும்மா ஒரு இறை வணக்கத்துக்காக செய்யப்பட்டதே தவிர இவர் சொன்ன மாதிரி படைப்புக்கு கர்த்தாவாகவெல்லாம் நாங்கள் செய்வோம்னு சொல்றதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அது பாட்டுக்கு அன்னைக்கு தானே படைக்கும். அது எத்தனையோ நாள் ஒரு ஒரு தொடக்கத்துக்கு ஒரு நல்லது நடக்கட்டுமே நினைச்சு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு சடங்கு. அது இன்னைக்கு மாறி மாறி போய் என்னமோ மாறி இருக்குங்க. வணக்கம்ங்க. திரும்பவும் நம்ம வந்து வேற இன்னொரு பதிவுல பேசுவோங்க. நன்றி, நன்றி, நன்றி.